இப்போ 3 மூலகங்களை துடிப்பு இல்லைன்னா எப்படி ட்ரீட்மெண்ட் கொடுக்கறது அப்படின்னு பார்க்கலாம். சரிங்களா? இப்போ 3 மூலகங்களில் துடிப்பு இல்லை அப்படின்னா 2 மெத்தட் இருக்கு. ஒன்று ஆக்க சுற்றா இருக்கும், இல்லை கட்டுப்பாட்டு சுற்றா இருக்கும். ரெண்டுத்துலேயுமே வந்து மும்மூலகத்தில் ட்ரீட்மெண்ட் கொடுக்குற புள்ளி தேர்வு இருக்குது. சரிங்களா? எப்படி அப்படின்னா, இப்போ நீங்கள் கையில் பார்க்குறீங்க, கையில் நாடி பார்க்கும்பொழுது 3 மூலகங்களை துடிப்பு இல்லை. 3 மூலகங்களை துடிப்பு இல்லைன்னா ஃபஸ்ட்டு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு அந்த எந்த 3 மூலகங்கள் துடிப்பு இல்லையோ அது ஆக்கச்சுற்றுல வருதா அப்படிங்கிறத முதல்ல செக் பண்ணணும். எப்படி ஆக்க சுற்றுல வருதான்னு செக் பண்ணணும் அப்படிங்கிறத நான் இப்போ சொல்கிறேன். சரிங்களா? இப்போது உங்களுக்கு காற்றுல துடிப்பில்லை, நீரில் துடிப்பில்லை, நிலத்தில் துடிப்பில்லை, இப்படி 3 மூலகங்களை துடிப்பில்லை. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. காற்றுல இல்லை, நீரில் இல்லை, நிலத்தில் இல்லை. இப்போது இதை அரேஞ்ச் பண்ணுறீங்க. எப்படி அரேஞ்ச் பண்ணுறீங்க? ஃபஸ்ட்டு இதுக்கு முன்னாடி நீங்கள் அந்த சுழற்சி, அந்த பஞ்சபூதங்களோட சுழற்சியை ரொம்ப தரவாக இருக்கணும். என்ன பஞ்சபூதங்களோட சுழற்சி அப்படின்னா, நெருப்பு, அதான் ஃபஸ்ட்டு, நெருப்புக்கு அப்புறம் நிலம், நிலம்க்கு அப்புறம் காற்று, காற்றுக்கு அப்புறம் நீர், நீருக்கு அப்புறம் மரம். இந்த சுழற்சியில் நீங்கள் தரவாக இருந்தால் மட்டும்தான் உங்களால் இந்த மும்மூலக புள்ளி தேர்வை ரொம்ப ஈஸியாக செய்ய முடியும். இப்போது இந்த 3 மூலகங்கள் சொன்னோம் இல்லையா, காற்றுல இல்லை, நீரில் இல்லை, நிலத்தில் இல்லை, இதை வந்து அரேஞ்ச் பண்ணுங்க. எப்படி? ஆக்கச்சுற்று வழியாக அரேஞ்ச் பண்ணுங்க. அதாவது அந்த சுழற்சி முதல்ல, அந்த சுழற்சி இப்போ சொன்னேன் இல்லையா, பஞ்சமூலகங்களுடைய சுழற்சி, அந்த சுழற்சியில் இதை அரேஞ்ச் பண்ண முடியுமான்னு பாருங்க. முதல்ல இதுக்கு வந்து காற்று, நீர், நிலம். நிலம் தானே எப்போவுமே முதல்ல வரும். ஸோ நிலமை முதல்ல போடுங்க, அதுக்கப்புறம் காற்று, அதுக்கப்புறம் நீர். அப்போது நிலம், காற்று, நீர் அப்படிங்கிறது ஆக்கச்சுற்று. அதாவது அந்த சுழற்சியில் மிகச்சரியான ஒரு பொருத்தத்தில் ஒன்றுக்கு பின்னாடி இன்னொன்னா வந்து சரியாக அமைஞ்சிருக்கு இல்லையா? அந்த அரேஞ்ச் பண்ணுறதுல தான் இருக்குது. நீங்கள் எடுத்து அதை அரேஞ்ச் பண்ணுங்கள். எந்த 3 மூலகங்களாக இருந்தாலும் சரி, அதை முதல்ல அந்த சுற்றுல, இந்த சுற்றுல வருதா, அதாவது நெருப்பு, காற்று, நெருப்பு, நிலம், காற்று, நீர், மரம் இருக்கு இல்லையா, இதில் முதல்ல வருதா அப்படிங்கிறத முதல்ல அமைச்சு பாருங்க. வரலனா, அதோடைய சுற்றுல வரலனா தான் நெக்ஸ்ட் ஸ்டெப்புக்கு போகணும். அப்போது அந்த சுற்றுல வருது அப்படின்னா, இப்போ வந்துருச்சு இல்லையா, நிலம், காற்று, நீர்னு அரேஞ்ச் பண்ணிட்டோம் இல்லையா, அப்போது இது ஆக்கச்சுற்று. அப்போ அந்த சர்க்கிள்குள்ளே கரெக்டாக அமையுது. நம்ம 3 மூலகங்களை துடிப்பில்லைன்னா அந்த 3 மூலகங்கள் இந்த சர்க்கிள்குள்ளே கரெக்டான பொசிஷனில் அமைவிடங்கள்ல அமைஞ்சிருச்சு அப்படின்னா அது ஆக்கச்சுற்று. ஆக்கச்சுற்றா இருந்தால் ரொம்ப சிம்பிள், ஒன்றுமே கிடையாது. நிலம், காற்று இல்லையா, நிலம், காற்று, நீர் அப்படின்னா நிலம் காற்றுக்கு நீங்கள் சிகிச்சை கொடுத்தீங்கன்னா அடுத்த மூலகமான நீர் சரியாகும். இதுதான் மும்மூலகத்துடைய முக்கியமான விஷயம். மும்மூலகத்தோட விஷயம் என்னன்னா, அது ஆக்கச்சுற்றா இருந்தாலும் கட்டுப்பாட்டு சுற்றா இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் அந்த 2 மூலகம், ஆக்கச்சுற்றுக்குடைய 2 மூலகத்துக்கு நீங்கள் கொடுத்தீங்கன்னா மூன்றாவது மூலகம் சரியாகிடும். கட்டுப்பாட்டு சுற்றுல கட்டுப்படுத்துகிற மூதாய்க்கும் சேய்க்கும் சிகிச்சையை கொடுத்தீங்கன்னா அதுக்கு அடுத்த மூலகங்கள் சரியாகும். இதுதான் வந்து மும்மூலகத்துடைய சிறப்பு அம்சம். சரிங்களா? ஸோ இப்போ நீங்கள் கொடுக்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிகிச்சை கொடுக்க வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிலத்தையும் காற்றையும் இணைக்கிற புள்ளிக்கு நீங்கள் சிகிச்சை கொடுத்தீங்கன்னா அடுத்த மிச்சம் மூலகமான நீர் வந்து சரியாயிடும், தன்னைத்தானே சரிப்படுத்திக்கும். ஏன்னா இது ரெண்டுத்துடைய பாதிப்பு, அதாவது நில மூலகமான தாய் மூலகம் சேய் மூலகத்துக்கு ஆற்றல் வழங்காததுனால சேய் மூலகம் தளர்ந்து போச்சு, அது சோர்வடைஞ்சிருச்சு. அது சோர்வடைஞ்சதுனால அதுக்கு அடுத்த மூலகமான நீர் மூலகத்துக்கு ஆற்றல் அதால் வழங்க முடியலை. அப்போ நில மூலகம் தேவையான அந்த தாய் மூலகம் இப்போ சோர்வடைஞ்சிருக்கு இல்லையா, அதனால அதுக்கிட்டேருந்து அதுக்கு ஆற்றல் கிடைக்காதனால நில மூலகமும் அதோடைய பாதிப்புக்கு உட்பட்டிருக்கு. இதுதான் வந்து இந்த மூலகத்துடைய இந்த புள்ளி தேர்வுக்கான விஷயம். புரியுதுங்களா? இப்போ நீங்க செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, நில மூலகத்துக்கும் காற்று மூலகத்துக்கும் நீங்க சிகிச்சை கொடுக்கும் பொழுது நீர் மூலகத்துடைய தேவையும் பூர்த்தி ஆகும். இதுதான் ஆக்கச்சுற்று. சரிங்களா? இப்போ இன்னொரு உதாரணம் பார்க்கலாம். இதே ஆக்கச்சுற்றுல என்ன அப்படின்னு பார்க்குறீங்களா, நிலத்துல துடிப்பு இல்லை, மரத்துல துடிப்பு இல்லை, அதுக்கப்புறம் வந்து நிலத்துல துடிப்பு இல்லை, மரத்துல துடிப்பு இல்லை, நீர்ல துடிப்பு இல்லை. நிலத்துல துடிப்பு இல்லை, மரத்துல துடிப்பு இல்லை, நீர்ல துடிப்பு இல்லை. இதை வந்து நீங்க என்ன பண்றீங்க, அந்த சர்க்கிள்குள்ள அரேஞ்ச் பண்ணி பாருங்க வருதான்னு. நிலம் எப்பவுமே அதான் மேலே வரும். ஏன்னா நெருப்புக்கு அப்புறம் செகண்ட் பிளேஸ்ல இருக்கிறதுனால அதை ஃபர்ஸ்ட் வச்சுக்கிறீங்க, நிலம் வச்சுக்கிறீங்க. நிலத்துக்கு அப்புறம் அங்கே வச்சதுக்கு அப்புறம் இன்னொன்று என்ன சொன்னேன், நிலம், நீர், அப்புறம் மரம். அப்புறம் நீரும் மரமும் அடுத்தது வருது. நடுவில் காற்று மூலகம் இல்லை இல்லையா? அப்போது அது வந்து அந்த சுழற்சியில வரல. ஆக்கச்சுற்றுல வரணும் அப்படின்னா கண்டினியூஸாக வரணும். இதை நீங்கள் எப்படி அரேஞ்ச் பண்ணாலும் அந்த ஆக்கச்சுற்றுக்கு வராது இல்லையா? ஏன்னா மரமும் நீரும், அதாவது நீர் மரம் அது வந்துடும், நிலம் மேலே போயிட்டு நடுவில் காற்று மூலகம் கேப்ல இருக்கு. அப்போ ஆக்கச்சு சுற்றுக்கு அது ஒத்து வராது. இப்போ நீங்கள் அடுத்த கட்டமான கட்டுப்பாட்டு சுற்றுக்கு போகணும். ஆக்கச்சுற்று அரேஞ்ச் பண்ணி வரல அப்படின்ற பட்சத்தில் அடுத்த மூலகம், அடுத்த சுற்றான கட்டுப்பாட்டு சுற்றுக்கு போகணும். கட்டுப்பாட்டு சுற்றுல எப்படி பார்க்கணும், அரேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாருங்க, இப்போ நிலம் இருக்கு. நிலமுடைய மூதாய் யாரு அப்படின்னு பாருங்க. நிலமுடைய மூதாய், நிலமுடைய தாய் யாரு? நெருப்பு. நெருப்புடைய தாய் யாரு? மரம் இல்லையா? அப்போ மரம் நிலத்தை கட்டுப்படுத்தினா அடுத்த மூலகமான காற்று தான் சரியாகும். அப்போ அது வராது, அது ஒத்து வராது இல்லையா? இப்போ நீருக்கும் நீருடைய மூதாய் யாருன்னு பார்க்கலாம். கட்டுப்படுத்த முதல்ல நிலத்துடைய கட்டுப்பாட்டு சுற்றுல நிலத்துடைய மூதாயை நம்ம பார்த்தோம், சரியா வரல, சரி வரல. ஏன்னா மூதாய் வந்து தன்னுடைய பேத்தை கட்டுப்படுத்தினா அடுத்த மூலகம் தான் சரியாகும். அடுத்த மூலகம் காற்றை பத்தி நமக்கு தேவையில்லை, நமக்கு நீர் தான் இருக்கு. ஸோ அதை நாம ஸ்டாப் பண்ணிடணும். இப்போ அடுத்தது நீரை பத்தி பார்ப்போம். நீர் மூலகம் உடைய கட்டுப்பாட்டு யாரு, அதோடைய மூதாய் யாருன்னு பார்ப்போம்.